இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நேற்று ஒரு த்ரீ டி வின் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி த்ரீ டி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நாலு, சி போர்டில் நாலு கொடுத்துருந்தோம். ஏசி வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு சிங்கிள் போர்டில். அது மட்டும் இல்லாமல் ஏபிசியில் நானூற்றி பதினாலு அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஷார்ட்கட்லேயும் நானூற்றி பதினாலு கொடுத்துருந்தோம் வீடியோவில். இப்போ இங்கேயும் miss number two forty WhatsApp குரூப்லேயும் எடுத்து நானூற்றி பதினாலு கொடுத்துருந்தோம். ஏசி வின் பண்ணியிருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நானூற்றி பதினாலு நானூற்றி இருபத்தி நாலு, சரிங்களா? ஒரு நம்பர் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. அப்படி இல்லைனாலும் நம்ம வந்து ஜீரோ இருபத்தி நாலு தான் இரநூத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலு கொடுத்துருந்தோம். ஸோ அது பிசி பாஸ் பண்ணியிருக்கு. எட்நூற்றி இருபத்தி நாலு நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம் <clears throat> வீடியோவில். அதுலேயும் பிசி பாஸ் பண்ணியிருக்கு நமக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிசியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிசி பாஸ் ஆயிருக்கு, ஏசி பாஸ் ஆயிருக்கு. ஏபிசி டோட்டலாக வந்து நமக்கு எப்படி பார்த்தாலும் மூணு போர்டுமே பாஸ் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் நாலு நாலு தான் கொடுத்துருந்தோம். அதுவும் மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் இந்த ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சாறு நாள் நல்ல வின்னிங் வரும் நேற்று தான் சொன்னேன். நேற்று த்ரீ டி தட்டி தூக்கணும், இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் நம்ம சேனலை ஆரம்பிக்கிறப்ப நம்ம டூ ஃபார்ட்டி எப்போ மாற்றுறோமோ அப்போலேருந்தே நமக்கு நல்லா கிடச்சிட்ருக்கு. வீடியோவில் நான் ஷேர் பண்ணதை நைட் நைட் ஷேர் பண்ணது பாருங்கள். நாலு நாலு ரெண்டு போர்டு சிங்கிள் போர்டில் கொடுத்துருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நாலை வச்சு தான் எல்லா நம்பருமே எழுதியிருப்பேன். நாலு ஏழு நாலு மூணு நாலு ரெண்டு மட்டும் மிஸ் பண்ணிட்டோம், சரிங்களா? அதனால தான் வந்து இன்றைக்கி மிஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா டபுள்ஸ்ன்னு வந்தால் கண்டிப்பாக இந்த நம்பர் தாங்க வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் எனக்கு ஏழு ஏழு மேலேயும் நாலு நாலு மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அதனால தான் அந்த நாலு ஏழை நான் ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருந்தேன். ஸோ நாலாம் நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்றவர்களுக்கும் வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி பதினாலு கொடுத்துருந்தோம், சரிங்களா? இங்கே வந்து இரநூத்தி நாலு கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் கசிங்கில் ஜீரோ இருபத்தி நாலுன்னு கொடுத்துருந்தோம். ஸோ பிசி வின் பண்ணியிருக்கு. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். திரும்ப திரும்ப சொல்கிறதா தான் நம்ம வீடியோவில் கொடுத்தது. வீடியோ பார்க்காதவங்க வீடியோ பார்க்காதவங்களுக்காக நம்ம இதை எடுத்து ஷேர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது வந்து நம்ம வீடியோவில் சொன்ன பேஜ் எல்லாமே இதில் தான் இருக்கும். நம்ம என்ன விளக்கம் கொடுத்துருந்தோன்றதும் டீட்டெயிலாக அதில் இருக்கும், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், என் சேனல் வந்து நீங்கள் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் friends, face Facebook, WhatsApp group எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும், சரிங்களா? இது வந்து நம்ம டூ ஃபார்ட்டி எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்தது. மொதல் நம்பரே நானூற்றி பதினாலு தான் கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு த்ரீ டி போயிடுச்சு. ஏசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு.
சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசிலேயும் நம்ம ஃபஸ்ட் நம்பராக போன நம்பர் நாலு நாலு தான் மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிசி வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நம்ம அங்கே என்ன வீடியோவில் என்ன எடுத்து கொடுத்தோமோ அது மிஸ் நம்பரில் நல்லா மேட்ச் ஆனிச்சு. அதனால தான் மொதல் நம்பராகவே கொடுத்துருந்தேன். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப நம்ம சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் நீ சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வந்து யூடியூப்பில் நம்ம சேனலை வந்து எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ டூ ஃபார்ட்டி நம்ம எம்சி guessing குரூப்பில் நல்ல ஒரு guessing நல்லா கொடுத்துட்ருக்கோம். பார்த்தோன்னே தெரியும் நம்ம குரூப்பில் இருக்கிறது. நம்ம டெய்லியும் ஷேர் பண்ணி வரோம், வாட்ஸ்அப் சேனலில் ஷேர் ஷேர் பண்ணி விட்றோம். ஸோ எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா அஞ்சாந்தேதிக்குள்ளே நம்ம வின்னிங் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஸோ நேற்றே ஒரு த்ரீ டி கொடுத்துட்டோம். இன்றைக்கி த்ரீ டி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இந்த மாதம் நல்ல மாதமாக அமையும்னு நினைக்கிறேன் நான். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப ஓவரால் நம்ம என்ன பண்ணோம், என்ன guessing கொடுத்தோன்றதை பற்றி பேசிடலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நான் சிங்கிள் போர்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாலு நாலு கொடுத்துருந்தேன். அதே தான் வந்து நான் வந்து எம்சி கெஸ்ஸிங்லேயும் நாலாம் நம்பர் ஏ போர்டு கொடுத்துருந்தேன். ஸோ மாதம் வின் பண்ணியிருக்கு, ஏசி வின் பண்ணியிருக்கு. ஏபிசியில் நானூற்றி பதினாலு கொடுத்துருந்தோம், ஜீரோ இருபத்தி நாலு கொடுத்துருந்தோம், எட்நூற்றி இருபத்தி நாலு கொடுத்துருந்தோம். ஏசி பிசி பாஸ் பண்ணியிருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு, ஜஸ்ட் ஒரு நம்பரில் தான் போயிருக்கு. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஏ போர்டு மிஸ் பண்ணியிருப்போம், பி போர்டு மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ ஏபிசி நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏன்னா AC BC win, A B C pass பண்ணியிருக்கோம். ஏபிபிசி ஏசியில் நாலு நாலு வந்து மாதம் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? அதை பற்றி நம்ம வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. டூ ஃபார்ட்டி குரூப்பை பற்றி நம்ம தெளிவாக பேசியிருந்தோம். சரிங்களா? ஏன்னா எம்சி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மாறுங்க, அதுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுக்குற guessing கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்களுடைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் நம்ம யூடியூப் சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தெளிவாக வந்து வீடியோ பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.